முண்டியம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீன் வியாபாரி ஐயப்பன் தீபா தம்பதி. இவரது மகள் சுபஸ்ரீ கடந்த 15ஆம் தேதி இரவு கடுமையாக வயிறு வலிப்பதாக அழுது புரண்ட மாணவியை அவரது பெற்றோர் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். சிகிச்சைக்கு மறுநாளே உயிரிழக்க
வலி தாங்கலன்ட்டு இங்க ஒரு ஊசி போட்டாங்க. ஊசி போட்டு அடங்கி போச்சு என் பிள்ளைக்கு உயிர்.
இந்த நிலையில்
கல்லீரலும் பித்தப்பையும் மட்டும் மைல்டா வீங்கி போயிருக்கு. அதுக்கான காரணம் என்னன்னே தெரியல.
மாணவிக்கு சிகிச்சை அளித்தது நீங்கள் இல்லை, யார் சிகிச்சை அளித்தார்களோ அவர்களை வந்து பதில் சொல்ல சொல்லுங்கள் என உறவினர்கள் தெரிவித்தனர்.
டாக்டர் யாரும் இல்லை, ஃபுல்லாவே அவங்க சீப் டாக்டர் ட்ரைனிங் வந்தவங்க தான். எங்களுக்கு வந்து விருப்பம் இல்லை, இங்கே ஊசி போட வேணாம்னு சொல்கிறோம். என் கண்ணிலே போட்டு 3 பேர் அமுக்கி கொன்னுட்டாங்க சார்.
நாகை மாவட்டம் கீழப்புதூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் சிவகாமி அம்மாள். இவருக்கு உடல்நிலை நேற்று மாலை பாதிக்கப்பட்ட நிலையில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அவரது உறவினர்கள் கொண்டு சென்றுள்ளனர். அங்கு மருத்துவர்கள் பணியில் யாரும் இல்லாத காரணத்தினால் அந்த மூதாட்டி மருத்துவமனையில் உயிரிழந்தார். மூதாட்டி உயிரிழந்தது தெரியாமல் அங்கு இருந்த ஆண் பணியாளர் ஒருவர் ECG பரிசோதனை எடுக்கும் வீடியோ தற்போது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.